வணக்கம். மீண்டும் இன்று வாய்மை அதிகாரத்தின் நான்காவது குறளை நாம் பார்க்க இருக்கிறோம். நம்ம மனசாட்சியே நம்மளை கொன்னுடும் பொய் சொன்னா அப்படின்னு தான் போன குறள் நமக்கு சொல்லி கொடுத்தது இல்லையா? உண்மையும் அதுதான். நம்மில் பலர் என்ன செய்வோம், இதனை நம்முடைய வாழ்க்கையிலேயே அனுபவித்து இருப்போம். ஜஸ்ட் லைக் that, ஒரு விளையாட்டாக நம்ம சொன்ன பொய் கூட மற்றவர்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்துருந்தா கடைசி வரைக்கும் ஐயோ நான் விளையாட்டாக தான் சொல்ல போனேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியாமல் போயிட்டுதே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய நிலை இருக்கிறது தான். அதனால தான் அவர் அதை சொல்கிறார். அதனால தான் விளையாட்டாக கூட நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு அவர் சொல்கிறாரு. இப்போ அடுத்த குறளில் அதனுடைய தொடர்ச்சியாக என்ன சொல்லுகிறார்? உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். போன தடவை நான் சொன்னல, சென்ற குறளில் சொல்லும்போது என்ன லாபம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம லாப கணக்கை பார்ப்போம். உள்ளமறிந்து பொய் சொல்லலைன்னா நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உலகத்தாரின் உள்ளத்தை தைக்கும். என்ன பண்ணுவாங்க நம்மளை பற்றி? அவங்க சொன்னாங்கன்னா கரெக்டாக இருக்கும், அவங்க பொய் பேச மாட்டாங்க, அவங்க சொல்கிறது மிகச்சரியாகத்தான் இருக்கும் என்று நம்மை நம்புவார்கள். இது ஒன்று. இப்போ நம்புறதுனால என்ன ஆகுது? நம்மை பற்றிய உயர்வான எண்ணம் அவர்கள் மனதில் தோன்றும். நமக்கு உலகத்தான உலகத்தில் இருக்கிற இத்தனை கோடி பேரும் நம்மளை நம்புவாங்கங்கிறது கிடையாது. ஆனால் நம்மை சார்ந்தவர்கள், நம்முடைய சுற்றத்தினர், நம்முடைய நட்பு வட்டம், இப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு இடையே நம்முடைய பெயரானது என்றும் நிலைத்து நிற்கும். அவர்கள் நம்மளை நினைவில் கொள்ளுவார்கள் இல்லையா? நீ மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்து கொள், உண்மையை பேசு. உண்மையை பேசினால் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளன் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். உண்மைதானே? நமக்கு உலகத்தார் யாரு? நம்முடைய சுற்றமும் நட்பும் குழந்தைகளும் தானே. இவர்கள் எல்லாமே நம்மளை பற்றி நல்லா நினைச்சா போதும் இல்லையா? அதுவே பெரிய விஷயம் இந்த காலத்தில். ஆதலினால் உள்ளத்தால் பொய் சொல்லாதே. நீ அப்படி சொல்லாமல் இருப்பதால் உனக்கு என்ன பயன் என்றால், உன்னை சார்ந்த அனைவரும் உன்னை போற்றி கொண்டாடுவார்கள், அவர்களது உள்ளத்தில் நீ என்றுமே நிலைத்து நிற்பாய் என்று மிக எளிமையாக மிக சிறிய பொருளை அழகாக விளக்கி இந்த குறள் வாயிலாக வள்ளுவ பெருந்தகை நமக்கு கொடுத்திருக்கிறார். அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம். நன்றி.